சிரா இலக்கிய கழகம் சார்பில் குழந்தைகள் தின விழா திருச்சியில் இன்று நடைபெற்றது. சிரா இலக்கிய கழகம் சார்பில் குழந்தைகள் தின விழா திருச்சி தமிழ் சங்கத்தில் சிரா இலக்கிய கழகத்தின் துணைத் தலைவர் கேத்ரின் ஆரோக்கியசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ் சங்கம் அமைச்சர் உதயகுமார், தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் ஆராய்ச்சி அலுவலர் ஓய்வு பத்மாவதி, புரட்சி பாவேந்தர் பேரவை செயலாபதி, உரத்த சிந்தனை செயலாளர் அப்துல் கலாம், தமிழ் மன்ற தலைவர் கவிஞர் கோவிந்தசாமி, ராயல் லயன்ஸ் சங்கம் தலைவர் முகமது சபி, சீரா இலக்கிய கழக புரவலர் பார்த்திப ஜெயசீலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிரா இலக்கிய கழகத்தின் தலைவர் தமிழ் மாமணி ஸ்ரீராம் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக முன்னூற்றி இருபத்தி நான்கு எஃப் அரிமா மாவட்டம் முன்னாள் ஆளுநர் சௌமா ராஜரத்தினம், ராக்ஃபோர்ட் நியூரோ மையம் நிபுணர் டாக்டர் வேணி ஆகியோர் கலந்து கொண்டு ஆடல் பாடலில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இந்நிகழ்வில் பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு பாடல்கள் ஒலிக்கப்பட்டு மாணவிகள் நடனங்கள் ஆடினர். நிகழ்ச்சியில் சிரா இலக்கிய கழக பொருளாளர் மற்றும் சிரா பதிப்பாக நிறுவனர் தங்க பிரகாசி ராமச்சந்திரன், முடிவில் சிரா இலக்கிய கழகத்தின் இணை செயலாளர் சுமித்ரா தேவி மாதவன் நன்றி உரையாற்றினார். விழாவில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.